கடந்த 2010ஆம் ஆண்டு நடைபெற்ற உலக தமிழ் செம்மொழி மாநாட்டில் அன்றைய முதலமைச்சர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் கோயம்புத்தூரில் செம்மொழி பூங்கா அமைக்கப்படும் என்று அறிவித்திருந்தார்.
கோவையில் இந்த மாநாட்டை நினைவு என்றென்றும் நிலைத்திருக்க செய்யக்கூடிய செம்மொழி பூங்கா அமைக்கப்பட வேண்டும்.
இந்த அறிவிப்பினை செயல்படுத்தும் வகையில் கோயம்புத்தூரின் மையப்பகுதியான காந்திபுரத்தில் செம்மொழி பூங்கா அமைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களால் கடந்த 18/12/2023 அன்று அடிக்கல் நாட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து முதல் கட்டமாக நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் ரூபாய் 208.50 கோடி மதிப்பீட்டில் 45 ஏக்கர் பரப்பளவில் உலக தரத்தில் அனைத்து வசதிகளுடன் கூடிய செம்மொழி பூங்கா அமைக்கும் பணிகள் துவங்கப்பட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் நேரடி கண்காணிப்பில் பணிகள் செய்து முடிக்கப்பட்டுள்ளது. இங்கு வருகை தரும் பொதுமக்கள் மனமகிழ்ச்சி, கற்றல், ஆரோக்கிய பராமரிப்பு, தூய்மையான சுற்றுச்சூழல் உள்ளிட்ட அனைத்தையும் ஒரு சேர பெற வேண்டும் என்ற நோக்கத்துடன் இயற்கையோடு இணைந்த முறையில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த செம்மொழி பூங்காவில் நீர்வீழ்ச்சியுடன் கூடிய நுழைவுவாயில், சங்க இலக்கியங்களில் இடம்பெற்றுள்ள செண்பக மரம், கல் இலவு, மிளகு மரம், கடல் திராட்சை, குங்கும மரம் உள்ளிட்ட அரிய வகை மரங்கள் மற்றும் செடிகளை கொண்டு செம்மொழி வனம், நறுமண வனம், ஐந்திணை வனம், நலம் தரும் வனம், மலர் வனம், புதிர் வனம், நிழல் வனம், 1000த்திற்கும் மேற்பட்ட ரோஜா வகைகளை கொண்டு ரோஜா தோட்டம், மூலிகை தோட்டம், மகரந்த தோட்டம், நீர் தோட்டம், பாறை தோட்டம், மூங்கில் தோட்டம், நட்சத்திர தோட்டம், பசுமை வனம் உள்ளிட்ட பல வகையான தோட்டங்கள் 38.69 ஏக்கர் பரப்பளவில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தோட்டங்களின் பெயர்கள் தனித்துவமான முறையில் பொதுமக்களுக்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் QR code பயன்படுத்தியும் இந்த தோட்டங்களில் உள்ள மரம் மற்றும் செடி வகைகளை பற்றி தெரிந்து கொள்ளும் வசதி செய்யப்பட்டுள்ளது. தமிழ் பண்பாட்டின் முக்கிய அடையாளமாய், தமிழ் இலக்கியங்களில் முக்கிய அங்கமாய் திகழும் கடையேழு வள்ளல்களான பேகன், பாரி, காரி, ஆய் ஆண்டிரன், அதியன், நல்லி, ஓரி ஆகியோரின் கற்சிலைகள், படிப்பகங்கள், இயல், இசை, நாடகம் என முத்தமிழ் மற்றும் இயற்கை பாரம்பரியம் சார்ந்த நிகழ்ச்சிகளுக்காக 500 பேர் அமரக்கூடிய திறந்தவெளி அரங்கம், மரம் மற்றும் செடி வளர்ப்போரை ஊக்குவிக்கும் வகையில் நாற்றாங்கால் பண்ணை, குழந்தைகளுக்கான விளையாட்டு பூங்கா, AI மற்றும் VR games கொண்ட உள் விளையாட்டு அரங்கம், மேம்படுத்தப்பட்ட நடைபாதை, 100க்கும் மேற்பட்ட கல் இருக்கைகள், மேலும் செம்மொழி பூங்கா முழுவதும் இரவில் ஜொலிக்கும் வண்ணம் அலங்கார விளக்குகள் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு அம்சங்களுடன் பொதுமக்கள் நடைபயிற்சி செய்வதற்கு கால்வலி ஏற்படாத வகையில் பிரத்யேகமான முறையில் மண் அடுக்குகளால் அமைக்கப்பட்ட நடைபாதை, தானியங்கி குடிநீர் வழங்கும் இயந்திரம், முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான சக்கர நாற்காலி, மின்சார வாகனம், உணவகம், ஒப்பனை அறை, பணியாளர்கள் தங்குமிடம், பேருந்துகள், கார்கள் மற்றும் இருசக்கர வாகனங்கள் நிறுத்துமிடம், மழைநீர் சேகரிப்பு மற்றும் மறுபயன்பாடு அமைப்பு உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டுள்ளது.